kadugu பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த kadugu பொதுவா நம்ம தாளிப்பதற்கு பயன்படுத்துவோம். பண்டைய காலத்திலிருந்தே இந்த kadugu மக்கள் பயன்படுத்தி வந்திருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்துல அந்த சமயத்துல வாழ்ந்த மக்கள் கடுகை பயிரிட்டது தொல்பொருள் ஆய்வு மூலமா தெரிய வந்திருக்கு. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் கிமு 1850 வரை இருந்தது. இந்த kadugu ஆப்பிரிக்காவிலையும் சீனாவிலையும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா பயன்படுத்தப்படுது. இந்த kadugu ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மருத்துவத்துல பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இது ஒரு கிருமி நாசினியாவும் சளி காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல இந்த kadugu இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கடுகுல வைட்டமின்கள், தாதுக்கள் அதிக அளவுல காணப்படுது. kadugu புற்றுநோயை தடுப்பதா தெரிய வந்திருக்கு. kadugu விதைகள்ல குளுக்கோசினோலேட்டுகள் மற்றும் மைரோசினேஸ் போன்ற கலவைகள் காணப்படுது. இது உடல்ல புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்குது. kadugu தலைவலியிலிருந்து நிவாரணத்தை கொடுக்குது. தலைவலி, ஒற்றை தலைவலியால நீங்க பாதிக்கப்படும் பொழுது இந்த kadugu விதைகள் தலைவலியை குணப்படுத்த உதவுது. காரணம், இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம். இது நம்முடைய நரம்பு மண்டலத்துடைய அழுத்தத்தை குறைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல பல்வேறு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கங்களை குறைக்கவும் உதவுது. செரிமான ஆரோக்கியத்திற்கு நல்லது kadugu. அஜீரண பிரச்சனையால அவதிப்படுபவர்கள் கடுகை சாப்பிட்டு வரும் பொழுது அது உங்களுடைய அஜீரண பிரச்சனையை குறைக்கும். kadugu விதைகள்ல நார்ச்சத்து அதிகம் காணப்படுது. இது எளிதான குடல் இயக்கத்திற்கு உதவுது. அது மட்டுமில்லாம உடலின் செரிமான சக்தியையும் அதிகரிக்குது. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது kadugu. கடுகிலிருந்து எடுக்கப்படக்கூடிய kadugu எண்ணெய் பொதுவா வட இந்தியாவில் அதிகமா பயன்படுத்தப்படுது. இது இதய பிரச்சனையால பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருப்பதா சொல்லப்படுது. இது உங்களுடைய கொலஸ்ட்ரால் அளவை சரி செய்ய உதவுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்குது. உங்களுடைய இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒன்றா kadugu எண்ணெய் இருந்து வருது. எலும்பு மற்றும் பற்கள் ஈறுகளின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துது kadugu. kadugu விதைகள்ல செலினியம் எனப்படக்கூடிய தாதுக்கள் நிரம்பி காணப்படுது. இது உங்களுடைய எலும்புகளை வலிமையாக்குது. நகங்கள், முடி மற்றும் பற்களை வலுப்படுத்தவும் உதவுது. kadugu விதைகள்ல ஆக்சிஜனேற்ற அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது ஈறுகள், எலும்புகள் மற்றும் பற்கள்ல உள்ள வலியை போக்க உதவுது. சருமத்திற்கு நல்லது kadugu. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுடைய சருமத்தை நீர்ச்சத்தோட வைத்திருக்க kadugu முக்கியமான பங்கை வகிக்குது. kadugu விதைகள் நம்ம சருமத்தை ஈரப்பதமா வைத்திருக்க உதவுது. சருமத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. முகப்பருவிலிருந்து சருமத்தை பாதுகாக்குது. kadugu விதைகள்ல அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிரம்பி காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. முதுமையை தடுக்குது kadugu. கடுகை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது மிக வேகமா முதுமையாவதை தடுக்க உதவும். kadugu விதைகள்ல vitamin A, vitamin K, vitamin C நிரம்பி காணப்படுது. இது ஒருவர் மிக வேகமா வயதாகும் அறிகுறிகளை குறைக்க உதவுது.